பிஸ்கட் கச்சான் கோப்பி பவுடர் இருக்குல்ல, அதுவும் வச்சு ஒரு அருமையான வாயில் வச்சு அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி இந்த கேக் செய்யலாம். பெரிய வேலை இல்லை, வாங்க பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு முட்டை மஞ்சள் கரு இருக்குல்ல, அதில் நாலு நாலு எடுத்துட்டு அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருநூறு கிராம் சீனி, சரியா? அப்போ அந்த நாலு மஞ்சள் கருவையும் போட்டுட்டு இருநூறு கிராம் சீனியும் போட்டு இந்த பட்டரில் வந்து வடிவாக அந்த சீனி கரையிற மாதிரி அடிச்செடுக்கணும். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்க் க்ரீம், அந்த கெட்டியான பால் வந்து அதுவும் இருநூறு எம்எல் பால். அதை இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டு இதை அடிக்கல வந்து நல்ல பால் வந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். அதை வந்து அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இது வந்து அப்புறம் வந்து கோப்பி தூள் இருக்குல்ல, கோப்பி பவுடர், அது வந்து நான் பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி போட்டு நான். அது கொஞ்சம் பார்த்தா கூட மாதிரி இருக்கும், இல்லை ரெண்டு கரண்டி தான், அது பரவலாக விழுந்ததுனால அப்படி இருக்குது. அதை வந்து வடிவாக சேர்கிற மாதிரி இதன்னு போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து இது வந்து ஒரு பால், கெட்டியான பால், மஸ்கரப்போன்னு சொல்கிறது, மஸ்கர்போன், அது அதுவும் போட்டுட்டு இது சேர்த்து அப்படியே கிளறணும். இந்த க்ரீம் தானே, இனிப்பு வந்து கணக்காக இருக்கும். என்ன சொன்னால் கோப்பி பவுடரும் பிறகு வந்து இந்த க்ரீம் எல்லாத்தையும் போட்டு வடிவாக எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி பொறுமையாக அப்படியே கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து பிஸ்கெட் வந்து இருநூறு கிராம் பிஸ்கெட் வந்து எந்த பிஸ்கெட், மெலிபன் பிஸ்கெட், அதை போட்டு அடித்து பவுடராக்கி அதையும் இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு அது எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி கலந்து விடுவோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சான், வேர்க்கடலை கச்சான், அதுவும் இருநூறு கிராம் உப்பு இல்லாத கச்சான் வறுத்தது, அதையும் வந்து மிக்சியில் அடித்து இந்த பவுடராக்கி அதையும் சேர்த்து இதில் கொட்டிடுவோம். கொட்டி போட்டு இப்போ எல்லாத்தையும் வடிவாக சேர்கிற மாதிரி கிளறணும். எல்லாம் சேர்கிற மாதிரி வடிவாக கிளறி போட்டு ஒரு தட்டில் வந்து ஆயில் பேப்பரை போட்டுட்டு அதில் வந்து இதை கொட்டிடுவோம். கொட்டி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவாக பரப்பி விட்டுட்டு நான் வந்து ஓவனில் வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் வந்து முப்பது நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேன். இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஈரத்தன்மையே இருக்கும், அதால் பிரச்சனை இல்லை. என்ன சொன்னால் வந்து இதில் வந்து ஒன்றும் பெருசாக மா போடாதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சொப்டாக இருக்கும், கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அப்புறம் வந்து பாருங்க, இப்போ அரை மணி நேரம் கழித்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெட்டிடுவோம். ஈரத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, வெட்டும்போது அந்த ஈரத்தன்மை இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி எடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து நல்ல மெல்ட்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சா கரையிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இனிப்பு வந்து அளவான இனிப்பாக இருக்கும், கடுமையான இனிப்பாக இருக்காது. அவ்வளோத்துக்கு நல்லா வந்திருக்கு. செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா சந்தோஷம். பிடிச்சிருந்தா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். மிகவும் நல்லா இருக்கும்.